அப்ப அவர் அதுல சாராம்சம் வந்து கிட்டத்தட்ட உண்மையிலேயே தந்தை செல்வாண்ட அரசியல் வாரிசு தான் தான் சுமந்திரன் தானே தானே அவர்கிட்ட ஸ்ட்ராட்டஜியை நான் ஃபாலோ பண்றேன்றவர்.
கிட்டத்தட்ட அப்படிதான். அப்படி செய்து அதனால என்ன ஃபாலோ பண்ணினால் நீங்க என்ன துரோகி என்றுட்டீங்கன்றதை தான் அவர் சொல்றார். சொல்லாம சொன்ன வார்த்தை அதுதான். அதாவது இன்றைக்கு தந்தை செல்வா இருந்தாலும் நீங்கள் துரோகி என்று சொல்லி
ஓகே, இப்ப தந்தை செல்வா இருந்தாலும் துரோகி என்று சொல்லுவீங்கள் என்றது அதுல முன்னிலைப்படுத்துறாரா, இல்லாட்டி என்னையும் தந்தை என்று சொல்லி சொல்ல
ஏ அதனுடைய மா அப்படி அப்படி சொல்லல அவர், அவர் அப்படி சொல்லல.
சரி, வந்தவர் கட்சிக்குள்ளே புதிதாக வந்தவர், புதிதாக வந்த பாராளுமன்ற உறுப்பினர் ஓரிரு வருஷங்களுக்குள்ளேயே கட்சி இரண்டு அணியாக பிரிந்து விட்டது. பாராளுமன்றத்தில் தலைவர் ஜி ஜி பொன்னம்பலம் பொன்னம்பலம் அணி என்றும் உபதலைவர் செல்வநாயகம் செல்வா அணி என்றும் இரண்டு அணிகளாக பிரிந்தது. அதை எதிர்க்க வேண்டும் என்று கட்சிக்குள்ளே வாதாடினார். கட்சி அதற்கு அனுமதி கொடுக்கவில்லை. கொள்கையின் நிமித்தம் கட்சியை இரண்டாக பிளந்தார். கொள்கை நிமித்தம் கட்சியை இரண்டாக பிரித்தார். டிசம்பர் பதினெட்டாம் தேதி கொழும்பிலே மருதவனையிலே இலங்கை தமிழரசு கட்சியை அவர் அங்குரார்ப்பணம் செய்து வைத்தார். பிடித்த கொள்கையிலே உறுதியாக இருந்தார். தான் காங்கேசன்துறை தொகுதியிலே தோற்ற போது அவர் நீதிமன்றத்திலே வழக்கொன்றை தொடுத்தார். தேர்தல் வெற்றி தவறானது, தேர்தல் முடிவு தவறானது என்று சவால் விட்டு தானே வழக்காளியாக வழக்கொன்று தொடுத்தார். எமது கட்சி தனிநாடு ஒன்றை நிறுவ முனைகிறது. இது இலேசான காரியம் அன்று, வில்லங்கமானது என்பதை நாம் அறிவோம் என்று அதனை விவரித்து சொல்லிவிட்டு எமது நடவடிக்கை சாத்வீகமானது என்று சொன்னார்.
அது ஓகே, அந்த சுமந்திரன் ஸ்பீச்சில் இருந்து நிறைய விஷயங்கள் திரும்ப திரும்ப போய் வந்தாங்க. ஆனா எனக்கு இருக்கிற குறை என்னன்னு சொன்னால் அவரும் கதைக்கிறார் நல்லா, பட் நினைச்சால் செய்யலாம். இப்ப சுமந்திரன் தான் மற்றாக்களையோ கட்சியையோ கை நீட்டுற அந்த விஷயத்தையும் தானும் சில விஷயங்களை மக்கள் பிரச்சனைகள் சரி இதுகள் சரி கதைக்கலாம். எனக்கு இப்ப சுமந்திரன்
எங்க இருந்து செய்கிறது அது? அவர்கிட்ட கட்சிக்காரரே விட மாட்டாங்களே அவரை.
அப்படின்னா கட்சிக்காரர் விட மாட்டாருன்னா ஒரு லீடர்ஷிப் குவாலிட்டி இல்லைன்னு நம்புறேன். அவர் அது அவர் ஒரு தலைவராக இருந்து இல்லாட்டி தலைவருக்கு தன் தான் தலைவருக்கு தெரிவு செய்யப்படுவேன் என்ற நம்பிக்கையில தான் அவர் போட்டிக்கு போனார்.
அவர் நம்பி கண்டிப்பா அப்படி நான் தெரிவு செய்ய வெல்லுவன் என்று உறுதியாக நம்பியிருந்தார்.
நம்பி தான் என்ற நம்பியில உறுதியான நம்பினோடையெல்லாம் போனார். அப்போ அவருக்கு அந்த கண்ட்ரோல் இல்லை, இல்லாட்டி அதை தாண்டி நிறைய விஷயங்கள் எங்களோட பிரச்சனைகள் பற்றி அவரும் கேட்கல. அவரும் அரசியல் அந்த விஷயங்கள் தங்களுடைய அந்த மட்டத்தில் இருந்து கொண்டு போறாரே தவிர.
இல்லை இல்லை அவர் அவர் அதை கதைக்கிறார் அல்லது அவர் அவர் அவருடைய அடிப்படை சித்தாந்தத்தில் அல்லது அவர் அவர் ஏன் இந்த கட்சியில் போட்டியிட்டார் என்று நினைக்கிறேன், தலை தலைவராக வர வேணும் என்று அவர் போட்டி அந்த விருப்பத்தை வெளிப்படுத்துகிறார் என்றால், தான் வந்தால் ஒரு மாற்று வழியில் இந்த கட்சியை முன்கொண்டு நடத்த முடியும் என்று அவர் அவர் நம்புகிறார்.
ம் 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 ஓகே கொண்டு போகலாம்.
சரிதானே?
இல்லை இப்போ இப்போ
அதை இருக்கிற பிரச்சனை என்னென்னா, அதை கட்சிக்குள்ள ஒரு தரப்பும் கட்சிக்கு வெளியில் இருக்கக்கூடிய எங்களுடைய தேசிய அரசியல் விமர்சகர்கள் என்று சொல்லிக் கொள்கிறவர்களும் பத்தி எழுத்தாளர்களும் இவர்களெல்லாம் சேர்ந்து அதை எப்படி ஆக்கினார்கள் என்றால், அவர் வந்துட்டாருன்னா அது கொழும்பு சார் கொழும்பு அரசியல் சார் கட்சியாக இதை மாற்றும், தமிழரசு கட்சியை மாற்றும்.
ம்
சரிதானே? அதுக்காக தான் அந்த துரோகி முத்திரை அவ்வளவு ஓங்கி அப்போ அதன் மூலம் அதான் அவர் சொல்கிறாரு, அந்த அபிவிருத்தி என்ற வார்த்தையை தன்னுடைய ஸ்பீச்சில் சொன்னாருன்னு சொன்ன இளைஞர்கள் வெளியேறாமல் இருக்கணும்னா நாங்கள் அபிவிருத்தி.
குத்தி கொண்டு. ஆமாம் ஆமாம்
அப்போ அந்த அபிவிருத்தி நோக்கியதான அரசியலை நோக்கி இவர் நகர்த்துவார், கட்சியை நகர்த்துவார்.
ஓகே.
இப்போ இந்த அபிவிருத்தி என்ன, ஏற்கனவே எங்களுக்கு அபிவிருத்தியை பற்றி பேசின ஆட்கள் இருக்கு. நம்ம இபிடிபி இருக்குது, அல்லது அரசாங்கத்தோடு இருந்த கிழக்கில் வியாழேந்திரன் மாதிரியான ஆட்கள், பிள்ளையான்,
ம- மற்றது யாழ்ப்பாணம் கன யாழ்ப்பாணம் பற்றி கனவு கண்டாக்கள் இருக்கிற யாழ்ப்பாணத்தை பற்றி.
அவை எல்லாரும் இந்த அபிவிருத்தி பற்றி தான் சொன்னாங்க.
ஆமாம் ஆமாம்.
அப்போ அபிவிருத்தி என்ற அந்த வார்த்தையை கொண்டு வந்தோம்னா அவர்களுக்கும் இவருக்கும் வித்தியாசம் இல்லை என்ற மாதிரி அதை ஒப்பீட்டு ரீதியாக காட்டுறதுக்கு ஈஸியாக போயிடும்.
ஓகே.
சரிதானே? ஆனால் இவர் பேசுகிற அபிவிருத்தின்றது அவர்கள் பேசுகிற அபிவிருத்தியும் ஒன்றான்றதெல்லாம் வேறு வேறு இருந்தாலும் பட் அதை அப்படி காட்டிடணும்.
வித்தியாசம்.
அப்போ இவருக்கு பிரச்சனை என்னென்னா, அந்த அபிவிருத்தி சார் அரசியல் இவர் சொல்லக்கூடிய விஷயத்தை, அதாவது அவருக்கு அடிப்படையில் ஒரு அமைச்சு பதவியை எடுத்துக்கொண்டு நாங்கள் மக்களுக்கு சேவை செய்யணும்ன்ற மாதிரியான எண்ணப்பாங்கும் இருக்குது.
ஆமாம்.
அது அது அந்த அந்த எண்ணம் தவறில்லை என்ற மாதிரியான எண்ணம் இருக்குது. சரிதானே? அதை பற்றியும் நாங்கள் யோசிக்க வேணும் என்று.
இல்லை, அதுக்கு உண்மையா உண்மையா நான் நினைக்கிறேன், இவ்வளவா இவ்வளவு வித்தியாசமான எண்ணங்களோட அவர் இருக்கிறாருண்டா அவர் ஒரு தனி கட்சி தொடங்குறது தான் சரியான ஒரு அஹ், கருத்தா இருக்கும். என்னென்னு சொன்னா, இப்போ இந்த தமிழரசு கட்சி இல்லாட்டி இப்போ டிஎன்ஏ இந்த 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 பிராண்டிங்ஸ் எல்லாமே வந்து ஒரு தேசியம் தொடர்பான ஏற்கனவே ஒரு ஒரு நிறம் ஊட்டப்பட்ட ஒரு குழுவாக இருக்குது. இப்போ நீங்கள் இதை விட்டுட்டு டோட்டலி வெளியிலே ஒரு விஷயத்தை இம்ப்ளிமெண்ட் பண்ணுறதுக்கு இதுக்குள்ள வந்து கஷ்டப்படுறதை விட நீங்கள் ஒரு இண்டிபெண்டாக உங்களோட இது.
ஆனால் நீங்கள் ஏற்கனவே மூல செலவு செய்யப்பட்டிருக்கிறீங்க இந்த இதை நோக்கி, இந்த தேசிய நோக்கி இது ஒன்று மக்கள் கூட்டம் மூல செலவு செய்யப்பட்டிருக்கிற நிலைமையில நீங்கள் என்ன அப்படிங்கன்னா, அவர் தனியொரு மனிதனாக ரெண்டு தான் சண்டை பிடிக்கணும்.
பட் அப்போ அப்போ ஓ அப்போ ஃபைன். அப்போ
திருப்பியும் எப்படி ஒரு டக்ளஸால் இந்த தேசிய கட்டமைப்பை மீறி தன்னுடைய கட்சிக்கு ஒரே ஒரு எம்பியை தாண்டி எடுக்க முடியலையோ, எப்படி கிழக்கில் கருணாவாலையும் பிள்ளையானாலையும் ஒரு ஒரு இடத்தை தாண்டி நகர முடியாது.
ம் இல்லை இல்லை, இப்போ அவையல் ரெண்டு பேரோடும் நான் உண்மையாக சுமந்திரன் தனி கட்சி ஒன்றை போடுவாரா இருந்தால் நான் அதை இணைச்சு பார்க்கல.
இல்லை, அது அப்படிதான்.
என்னன்னு சொன்னால் அவர்களுடைய பழைய கடந்த காலம் வந்து
இல்லை, ஒன்று அங்கே லிஸ்ட் ஒன்று தானே, எல்லாம் துரோகிகள் பட்டியல் தானே.
அல்ல, அப்படி இல்லை. அது நீங்கள் சொல்றது வந்து இப்போ எங்களுடைய கையால் ஆகாத தலைவர்கள் சுற்றுற பட்டங்களே தவிர மக்கள் எங்கட மக்கள் கொஞ்சம் ஸ்மார்ட்டாக யோசிக்கிறேன்டா.
அதான் அதான் ஆனால் பட் இல்லை இல்லை என்ன பிரச்சனை, நாங்கள் டியூன் பண்ணப்பட்டிருக்கிறோம் ஏற்கனவே.
ஆமாம்,
நாங்கள் அந்த அந்த ஒரு நாற்பது வருஷமாக இந்த துரோகி
இல்லை எதுவா இது இல்லை. ஆனால் இல்லை சொல்லுங்க, எனக்கு சொல்லுங்க. இல்லை எனக்கு நீங்கள் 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 இல்லை இப்படியான விஷயங்களை நாங்கள் சொல்லி கொண்டிருக்கிறோமே தவிர இப்படி வந்து சரியான ஒரு ஐடியாலஜியோட சரியான ஒரு கெப்பாசிட்டியோட வந்து தோத்து போனவர்கள் யாராவது இருக்கிறோமா எங்கள்கிட்ட?
தேசப்பற்றாளர்ன்ற அந்த மாதிரியான
இல்லை தானே. வரையில்லைன்றது ஒரு பிரச்சனை. அதான் நான் கேட்குறேன். ஒருத்தரும் யாரோ ஒரு ஆள்
வந்தவர்கள் எல்லாம் தோற்று போச்சினமான்றதும் இல்லை அப்படின்னு நினைக்கிறேன் நான். இவன் அங்கே ஏன் தோற்று போனதில்லை, டக்ளஸ் சிவானந்தா தோற்று போனதில்லை, கிழக்கில் வியாழேந்திரன் இவர்களை விட்டு போய் தனியாக கேட்ட போது தோற்று போனதில்லை.
இல்லை இல்லை பட் ஓம் ஓ ஈவன் ஈவன் இல்லை இல்லை அவர் ஓ அப்போ அப்போ யோசிச்சு பாருங்க, ஒரு ஒரு பழைய கர கரைபடிந்த வரலாறு கொண்ட ஆக்கள் அபிவிருத்தி பற்றி காய் கேட்கலையே மக்கள் வாக்களிக்கலாம்.
ம்.
அப்படி இல்லாமல் நியூட்ரலாக இருக்கிற ஒரு ஆள்
ஆனால் அது ஒரு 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 கட்டம் வரைக்கும் தான். அதான் அது அது வந்து நீங்கள் மொத்தமாக இதண்ட முடியாது. இப்போ நீங்கள் ஒரு சோல் டிஎன்ஏக்கு என்ன பலம் இன்றைக்கும் நீங்கள் டிஎன்ஏ டிஎன்ஏன்னு ஒன்று நிற்கிறேன் என்னென்னா மக்களுடைய ஏகப்பிரதிநிதிகள் என்ற மாதிரியான ஒரு தோற்றப்பாடு அவர் அந்த இடத்துக்கு இவன் வரையலாதுன்னு சொல்கிறேன்.
இல்லை இப்போ இல்லை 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 அது சரி, அது அது சரி, அது அதை நான் அதை நான் ஏற்றுக்கொள்கிறேன். இல்லை அதை நான் ஏற்றுக்கொள்கிறேன். அதுகளெல்லாம் சரி. இப்போ நான் கேட்குறேன், இப்போ சுமந்திரன்ற கன்செப்டில் இந்த தேசியம் என்ற விஷயத்தை வச்சு கட்டமைக்கப்பட்ட டிஎன்ஏக்குள்ளால வந்து எம்பி ஆகி இன்னும் கொலோக்கியலாக சொல்கிறேன்னா அந்த தேசியம் என்ற நெருப்பில் குளிர் காய்ந்து கொண்டு அதை விட்டுட்டு அபிவிருத்திக்குள்ளால செய்வோம் வாங்கன்றது.
இல்லை, அவர் அதை விட்டுட்டு போகணும்னு சொல்லல. அதுக்கு தான் அவர் அந்த தந்தை செல்வான்ற உதாரணத்தையும் கொண்டு வர்றார்.
பட் அது ஓமோ அது வந்து அது வந்து ஓமோ
புரியுதானே? நீங்கள் நீங்கள் உங்களுக்கு இலக்கு ஒன்று இருக்குது, ஆனால் அதே நேரம் ஷார்ட் டேர்ம் இஷ்யூஸ் இருக்குது.
ஓகே
இப்போ நீங்கள் உங்களுக்கு இளைஞர்களை தக்க வைக்கணும், அவர்களை தக்க வைக்கிறதா இருந்தால் அபிவிருத்தி வேணும், அபிவிருத்திக்கு என்ன செய்யணுமோ அதுக்கு போகணும்.
ஓம் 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 இல்லை இல்லை இப்போ நான் இதில் இதில் உடன்படுற விஷயம் எப்படின்னு சொன்னால், நான் நான் அதை பிழை சொல்லல. சுமந்திரனோட முன்னெடுப்புகள் எல்லாம் சரியானதாக இருக்குமென்றதை நான் ஏற்றுக்கொள்கிறேன்.
எனக்கு புரியுது.
இல்லாட்டில் அது நீங்கள் என்ன கன்வின்ஸ் பண்ணிடுவீங்கன்ற இல்லை இல்லை நீங்கள் என்ன கன்வின்ஸ் பண்ணிடுவீங்கன்றதை நான் நம்புகிறேன்.
அது அதை நாங்கள் காலம்தான் தீர்மானிக்கணும். சரியோ?
இப்போ என்னுடைய கருத்து என்னவா இருக்குமென்னு சொன்னால், ஏன் உண்மையிலேயே இது வந்து மக்களுடைய அபிவிருத்தி இல்லை மக்களுடைய நல்வாழ்வு தொடர்பான ஒரு எண்ணம் மட்டும்தான் சுமந்திரன் மனசில் இருக்குமா இருந்தேன்னு சொன்னால், இதே ஒரு பரிச்சாத்த முயற்சியா இன்றைக்கு இன்றைக்கு ஸ்டார்ட் பண்ணட்டுமே. ஓகே, நான் எனக்கு இதுதான் என்ற விஷயங்கள், நான் தந்தை செல்வாவை நூறு வீதம் பின்பற்றக்கூடிய ஒரு ஆள், எனக்கு இதுக்குள்ள இடம் இருக்கிற மாதிரி தெரியல, நான் அதை ஃபாலோ பண்ணினால் துரோகிப்பட்டேன்னு சொல்லணும். அதுதான் மேடையில் சொன்னத்தை சொல்லி முடிச்சுட்டு அது ஃபுல் ஸ்டாப் போட இறங்குறார். அப்படி இல்லை, கமா போட்டுட்டு அவர் என்ன செய்யலாம்னு சொன்னால், ஓகே நான் நம்புகிறேன் மக்களுக்கு தேவைகள் இப்படி இப்படி எல்லாம் தான் இருக்குது, நான் இவ்வளோ காலம் பத்து பன்னெண்டு பதினாலு வருஷம் பதிமூன்று வருஷம் நான் டிஎன்ஏவோட சேர்ந்து முயற்சி செய்து அபிவிருத்தி தொடர்பாகவும் அரசியல் ரீதியாக நான் இவ்வளவு எல்லாம் வேலை செய்திருக்கிறேன். பட் இவர்களோட சேர்ந்து வேலை செய்யலாமே இருக்குது. இப்போ இன்றைக்கு என்னதான் சொன்னாலும் இப்போ கட்சி உங்கள்கிட்ட இல்லை.
ம்
இப்போ நீங்கள் நான் கேட்கல, நீங்களே சொன்னீங்கள் கட்சிக்காரர்கள் செய்ய விட இல்லைன்னு சொல்லி விட்டுட்டு ஒரு தனியொரு குழுவா இல்லாட்டி ஒரு கட்சியா, கட்சி பதிகிறது பெரிய வேலையில் ஏற்கனவே எம்பியா ரெண்டு வருஷம் ரெண்டு டேர்ம் ஃபுல்லாக முடிச்சிட்டார், இப்போ எம்பியா இருக்கிறார்.
ம் ம்
இப்போ ரெஜிஸ்ட்ரேஷன் கூட பெரிய பிரச்சனை இல்லை, வெயிட் பண்ணணுன்ற தேவையில்லை. இதாண்டி கொண்டு இதுதான் என்னுடைய நோக்கம். அடுத்த தேர்தலை சுமந்திரன் தனியாக சந்திச்சார்.
எனக்கு அது தெரியல. நான் செய்யலாம் என்று நினைக்கிறேன். அவர் அந்த மாதிரி ஒரு முயற்சியை எடுத்து பார்க்கலாம். ஆனால் அதுக்கு அவர் தயாராக இருக்கிறாரான்னு தெரியலைன்னு. அவர் தான் அறுபது வயசில் ஓய்வு பெறுவேன் என்று அறிவித்தவர். இந்த இந்த ஒரு ஆ அவருக்கு அறுபது ஆயிட்டுது.
இப்போ எத்தனை வயசு? இப்போ எத்தனை வயசு?
இந்த இந்த எலெக்ஷனில் அவர் போட்டியிடும் போது அவர் சொன்னார், அறுபதுக்கு மேலே ஓய்வு, நான் ஒரு டேர்ம் தான் இருப்பேன், அதை முடித்தோன்னே நான் அரசியலிருந்தே ஒதுங்கிடுவேன் என்ற மாதிரி அவர் ஒரு அறிக்கை விட்டிருந்தார்.
ஓகே. ம்.
ஒருவேளை அந்த அதனால் அவர் இனிமே ஒரு கட்சியை ஆரம்பித்து அதை வழி நடத்தி அதை எடுத்துக்கொண்டு போய் அப்படின்றதுக்கு ஒரு நீண்ட பயணத்துக்கு அவர் ரெடியாக இருக்கணும். இன்னொரு இருபது வருஷம் அவர் குறைஞ்சபட்சம் அதுக்கு தயாராக இருக்கணும்.
இல்லை, இப்படித்தான். இப்போ இப்போ இங்கே வந்து தமிழரசு கட்சியில் நிறைய முட்டுக்கட்டைகள் பேரியர்ஸ் இருக்குது. அதை தாண்டி ஓகே, அதை அதான் சொல்கிறேன்.
அது மட்டும்தான் இருக்கும்.
அப்போ அதை தாண்டி அவர் தன் நோக்கத்தை முன்னெடுக்கிறது இலகுவா அல்லது வெட்ட வழியான ஒரு பாதை இல்லை?
இல்லை, இதை இந்த முடிவு அவர் தான் எடுக்கணும். ஆக்சுவலி ஒரு ஒரு வியாழேந்திரனால் எடுக்க முடிஞ்ச முடிவை என் அவரால் எடுக்க முடியலைன்றது எனக்கு தெரியாது.
இல்லை, நான் இல்லை இல்லை வியாழேந்திரன் எடுக்க முடிந்த முடிவு வந்து ஏர்போர்ட்டில் இல்லை இல்லை ஏர்போர்ட்டில் கைமாறின வட்டிகள் சரிதான்.
அப்போ அவரும் அப்படி தான் சொல்லியிருக்க போகிறார். அது அவர் அவருடைய அபிவிருத்தியையும் சொல்லிச்சார்.
அது அது
இல்லை, அவர் அதுக்கு முதலே மக்களுடைய அபிவிருத்தி பற்றியும் அதை பேசி கட்சிக்குள்ளே அவருக்கு ஒரு அந்த சின்னதான கிளாஷ் முரண்பாடு இருந்து கொண்டிருந்ததுன்னா, கருணாவும் பிள்ளையானும் வந்து தங்களுக்கு அபிவிருத்தி என்ற பேரில் போட்டியாக இது செய்து கொண்டிருக்கணும்.
ஆமாம்
அதே மாதிரி முஸ்லீம்கள் வந்து தங்களுடைய பிரதேசத்தை அபிவிருத்தி செய்து கொண்டு போயினா, ஆனால் கிழக்கு மக்களுக்கான அபிவிருத்தி வந்து குறிப்பாக அவருக்கு மட்டக்களப்பு மக்களுக்கான அபிவிருத்தி என்றது ஒன்று இல்லை என்ற மாதிரி அவர் அது அதில் ஒரு சின்ன முரண் இருந்து கொண்டு தான் இருந்தது.
ஆமாம் ஆமாம். இல்லை இல்லை உண்மையாக அது அது கிழக்கு மாகாணம் இல்லை உண் உண்மையாக உண்மையாக எங்கட வடக்கு கிழக்கில் இருக்கக்கூடிய எட்டு மாவட்டங்களில் மட்டக்களப்பு மாவட்டத்தின் அரசியல் பொருளாதார நிலைமைன்றது வித்தியாசம்தான்.
ம்
என்னென்னு சொன்னால் அங்கே அவர்கள் மும்முனை தாக்குதல்கள் நெருக்கத்துக்குள்ள மக்கள் ஈவன் எல்லாத்துக்குமே கல்வியாக இருக்கலாம். கல்வி வந்து அங்கே அங்கே வந்து எனக்கு தெரிஞ்சு இலங்கையிலேயே ஒரு தனிய மூன்று ஜியோகிராஃபிக்கலி மூன்று இடத்தில் வேறு வேறு இடத்துல இருக்கிற பாடசாலைகள் இணைத்து ஒரு கல்வி நிலையமாக்கியிருக்கு.
ம்
அப்போ அந்த மாதிரி அங்கே நிறைய நடைமுறை சிக்கல்கள் இருக்குது. அவற்றை எண்ணப்பாடு சரியாக இருக்கலாம் அங்கே அங்கே பொறுத்த வரைக்கும். இங்கே வந்து உண்மையாக எங்களுக்கு வடக்கு இப்போ என்னதான் சொன்னாலும் சுமந்திரன் அரசியலை பொறுத்த வரைக்கும் வடக்க பிரதானமாக கொண்டது தான்.
ம்
அப்போ அவர் இதை முயற்சி செய்யலாமென்று எதிர்பார்க்கிறேன். முடிஞ்சால் நாங்கள் ஒருக்கா சுமந்திரனோட நேர் இதை பற்றி ஏன் காயக்கூடாது?
இல்லை, அவர்கிட்ட ஒரு தடவை நானும் கேட்டிருக்கிறேன்.
ஓகே.
இந்த எலெக்ஷன் வந்தபோது அந்த மாதிரி கெட்டதுன்னு இல்லை, ஆனால் நான் அதை சொல்லியிருக்கிறேன்.
ஓகே.
நீங்கள் இது மாதிரி யோசிக்கிறதுக்கு இந்த தமிழரசு கட்சி பொருத்தமான இடமா இல்லையே, ஏன் நீங்கள் அதில் மெனக்கடுறீங்கள் அப்படின்னு கேட்டபோது அவர்கிட்ட இருந்து தெளிவான பதில் எனக்கு வரையில்லை. நான் அதை நானும் அதை ஒரு மையக்கருவியத்தான் வச்சு பெரிய டிஸ்கஷனுக்கு போக இல்லை.
அரசியல்வாதி தான். போகல. ஓகே.
வேறு வேறு விஷயங்கள் பேசும்போது அவர் சொல்லி கொண்டு வந்த விஷயத்தில் அப்போ அந்த இடத்துல அவர் அப்படி ஒரு வார்த்தையும் சொல்லியிருந்தார். அதாவது தலைமையை நான் எனக்கு கிடைச்சிருந்தால் நான் ஒரு வித்தியாசமான அணுகுமுறையோடு இந்த கட்சியை வழி நடத்தி சென்றிருப்பேன், அப்படிதான் நான் யோசித்து வச்சிருந்தேன் நான் அப்படின்னு சொன்னேன். அப்போ நான் நான் உடனே உங்களை மாதிரி தான் இதே கேள்வி தான் கேட்டேன். இது ஒரு எதிர்ப்பு அரசியலை மையப்படுத்தி வளர்ந்த கட்சி, அந்த கட்சிக்குள்ளே இருந்து கொண்டு நீங்கள் இதை செய்ய முயற்சிக்கிறது இதுதானே என்று. அப்போ அவருக்கு சில தயக்கங்கள் இருக்கலாம்னு நினைக்கிறேன். ஒரு தனிய கட்சியாக கட்சி தொடங்கி இந்த வயசுக்கு மேலே நீ அதுகளை செய்கிறதுன்றதில் ஒரு தயக்கம் இருக்கலாம்னு நினைக்கிறேன். பட் அதை அவர் தான் தெளிவுபடுத்தணும். மேபி இப்போ இருக்கக்கூடிய நிர்பந்தங்கள், இந்த இந்த அரசியல் போக்கு திசைகள் எல்லாமும் அவர் அதை நோக்கி தள்ளினாலும் ஆச்சரியப்படுறதுக்கு இல்லை, நடக்காமல் போகும் என்று சொல்கிறதுக்கு இல்லை.
ஆச்சரியப்படுவோம். சரி,
நூறு வீதம் அது அப்படி ஒன்று நடக்கவே நடக்காதுன்னு சொல்கிறதுக்கு இல்லை. நடந்தால் பார்க்க வேண்டியதுதான்.
நல்லது. இன்றைக்கு கிட்டத்தட்ட விவாதம் அளவுக்கு அஹ், போயிருக்கேன் நம்புறேன். அஹ், ஒரு பார்க்கலாம், இன்னொரு சுவாரஸ்யமான அஹ், அல்லது பரபரப்பான இன்னொரு தகவலோட, இல்லாட்டி ஒரு டாபிக்கோட, இல்லாட்டி ஒரு சம்பவத்தோட, இல்லாட்டி இல்லை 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 பட் அது நடக்கும்.
இருந்தா இருந்தா நடந்தா.
அஹ், நன்றி, வணக்கம்.